எல்லாருமே கும்பிடலாம் வாராகி அம்மனை. யாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அந்த அம்மா எல்லாருக்குமே பொது. அது ஒன்றும் பயங்கரம் கேங்கரெல்லாம் கிடையாது. அம்மா ஒரு குழந்தை. நீங்க பேசினா அந்த அம்மா திருப்பி பேசுவாங்க. கர்மா கழியறதுக்கு ஒன்னே ஒன்று, நிறைய அன்னதானம் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த குரு வழிபாடு. இந்த ரெண்டும் தான் கர்மா வந்து குறையறதுக்கு உண்டான ஒரே ஒரு வழிகள்.
ம். ம்.
நான் உனக்கு அம்மா, நான் உனக்கு ஒரு பட்டு சாரி வாங்கி கொடுக்கணுமான்னு நீங்க கேட்டாலும் அந்த அம்மா பணம் கொடுத்துட்றாங்க. இப்ப நான் கேட்டேன், தூக்கி எறிஞ்சாங்க.
<laughs>
எப்படிம்மா நான் வாங்கி உனக்கு கொடுக்க போறேன்னு யோசனை பண்ணேன். 2 நாள் பைசா வந்தது.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு சூப்பரான ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க அண்ட் ப்ரொடியூசரும் இருக்காங்க. Actress Balambika. வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கடவுள் வழிபாடுல 2 வழிபாடு இருக்கலாம். ஒருத்தவங்க வந்து தெய்வ வழிபாடு பண்ணுவாங்க, சில பேர் குரு வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்ட்டு. தெய்வ வழிபாடு நம்ம பிடிச்ச மாதிரி வாராகி அம்மனோ முருகனோ எந்த தெய்வமோ அதனால வழிபடலாம். ஆனா அந்த குரு வழிபாடு வந்து மேக்சிமம் ஆஃப் the peoples வந்து வழிபட மாட்டாங்க, அவங்களுக்கு தாட்டும் இருக்காது. ஆனா அப்படி குரு வழிபாடு போறாங்க அப்படின்னா அவங்களோட வழிபாடு வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்ல குரு, ஆமா, அதாவது குரு வழிபாடு வந்து இப்ப பாபா இருக்காரு.
ஏன்னா ஒரு கைடன்ஸோட ஒரு ஒரு இது இருப்பாங்க.
இப்ப நான் வந்து ஸ்ரீலஸ்ரீ அருள்வெளி பாபான்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூர் கிட்ட.
ம். ம்.
அங்கே நான் முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, அங்கே போயிடுவேன். அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் அங்கே போயிட்டு அங்கே தூங்கிடுவேன்.
ம். ம்.
அங்கே கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் 200 பேர் இருப்பாங்க. அங்கேயே ஒரு பாயை போட்டு இல்லை ஒரு பெட்ஷீட்டை விரித்து போட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு தான் நான் வருவேன். அவர்கிட்ட நான் போகும்போது அவ்வளோ பிரச்சனையில் இருந்தேன். கொஞ்சம் நெஞ்சம் பிரச்சனை இல்லை, அவ்வளோ பிரச்சனை, கொஞ்சம் கடன் கிடன் அதெல்லாம் இருந்துச்சு. அவர்கிட்ட போய் உட்காந்து அழுதுகிட்டே இருப்பேன். நான் தூங்கும்போது, நான் உண்மையான சம்பவத்தை சொல்கிறேன் பாருங்க. நான் தூங்கும்போது நடு ராத்திரியில அந்த விபூதி ஸ்மெல் வரும் பாருங்க.
ம்.
என் மேலே ஏதோ விபூதி கொட்டுற மாதிரி அது ஒரு மனம், அது ஏதோ ஒரு பன்னீர் ஜவ்வாது விபூதி அந்த ஸ்மெல்லு வரும். ஆனால் என்னால் கண்ணை திறந்து பார்க்க முடியாது. அந்த ஸ்மெல் மட்டும் அப்படியே வாங்கிட்டு தூங்கிட்டு.
ஃபீல் பண்ண முடியும்.
அப்போ அந்த காலையில் எழுந்திரிச்சு அந்த கோயில் தலைவரை கேட்டேன் நான், என்னங்க அப்படி ஒரு வாசனை வந்து, அப்போதான் உன்னை கிராஸ் பண்ணி போயிருக்காருன்னுவாங்க. பாருங்க, அவர் அப்படி போயிருக்காராம். அவர் அப்படி நடந்து போகும்போது உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்திருக்கு அப்படின்ட்டு. அப்போ அவர் போன அந்த காத்தாவது பட்டாவது நம்மளுடைய கர்மா, நம்ம பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் தானே.
அப்ப போகும்போது உங்களையில பார்த்துட்டு தானே போயிருப்பாரு.
ஆமா, இப்படி தானே பார்த்துட்டு தானே போயிருப்பார். எல்லாம் லைனாக தூங்குறோம். அந்த ஸ்மெல்லுக்கு நான் கேட்டேன், என்னங்க அப்படி ஒரு ஸ்மெல் வந்துச்சு திடீர்னு, என்ன தெரியலையேன்னு. ஆனால் கண்ணை திறந்து என்னால் பார்க்க முடியல, அவரை பார்க்க முடியாது. கண்ணு அப்படி ஒரு என்ன சொல்றது?
ம். தூக்கத்துல இருக்கு.
கண்ணே முழிக்க முடியல. அப்படியே ஒரு தூக்கம். ஆனா ஸ்மெல் மட்டும் நான் பண்றேன். அப்ப காலைல கேட்டோம்னா சொல்றாரு, உன்னை கிராஸ் பண்ணி ஐயா அப்படி போயிருந்திருப்பாருன்றாங்க.
ம், ம்.
அப்போ அந்த ஸ்மெல் எனக்கு பட்டிருக்குது.
ம்.
அப்ப குருவெல்லாம் இருக்காங்கல்ல, ஜீவசமாதி, சித்தர்கள் எல்லாருமே வந்து இவன் நிறைய பேர் சித்தர்கள் வழிபாடு பண்றாங்க.
உண்மை, உண்மை. சித்தர்கள்.
அந்த சித்தர்கள் வழிபாடு ஏன் பண்றாங்கன்னா, நம்மளுக்குள்ள இந்த தீய சக்தி, பிரச்சனை இதெல்லாம் போயிடும்ன்றாங்க. அடுத்தது கர்மா. கர்மா நம்ம எவ்வளோ குருவை வழிபடுறோமோ அது பிரகாரம் நம்ம கர்மா கொஞ்சம் கொஞ்சமா கழியும்.
ம்.
கர்மா கழியறதுக்கு ஒன்னே ஒன்று, நிறைய அன்னதானம் பண்ணணும் அப்படின்வாங்க. நெக்ஸ்ட் இந்த குரு வழிபாடு. இந்த ரெண்டும் தான் கர்மா வந்து குறையறதுக்கு உண்டான ஒரே ஒரு வழிகள்.
ம். ம். ம், ம். அதுக்கப்புறம் நம்ம அடிஷனலா எனக்கு கார் வேணும், நகை வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்கலாம் அம்மன்ட்ட வந்து ரெக்யர்மென்ட் அப்பாயின்ட்மென்ட் வாங்கி ரெக்யர்மென்ட் கேட்கறது.
ஆமா. முதல்ல அங்க முடிச்சுட்டு வந்து எல்லாம் கர்மா எல்லாம் முடிஞ்சிடுச்சு, எனக்கு இப்ப பணம் கொடுன்னு கேட்கணும்.
இல்ல நான் யோசிப்பேன். கடவுள் வழிபாடுல எல்லாரும் எல்லாரும் கேட்கிறது தான் எல்லாரும் தான். ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கேட்போமா, போன வாரம் தானே கேட்டேன், குடுத்தேன்ல, மறுபடியும் வந்து நிக்கிறேன், வெட்கமே இல்லாம அப்படின்னு அவங்க நினைச்சா எப்படி இருக்கும்? ஆனா அப்படி
இல்ல, கடவுள் நிறைய குடுக்குறாங்க, எல்லாருக்கும் நிறைய கிடைக்குது, எனக்கும் குடுக்குறாங்க. நமக்கு பத்தல, நம்ம நிறைய கமிட்மெண்ட்ல காரை வாங்கிறோம், வீடை வாங்கிறோம், ஃபீஸ் பத்தல.
உண்ம, உண்ம. பேராசை மனுஷங்களுக்கு ஜாஸ்தி.
இன்னைக்கே 1 கோடி வந்தா கூட இன்னைக்கும் நமக்கு செலவு இருக்கு. அந்த அளவுக்கு கமிட்மெண்டோட வாழ்றோம்.
உண்மை. அதான் ஒரு படத்துல யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அளவுக்கு மீறி நமக்கு குடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், கடவுளையே நம்ம மறந்துருவோம். <laughs> இப்படி இருக்கிறது தான் நல்லது. கடவுளோட <laughs> பாருங்க, ஒரு செகண்ட்ல குங்குமமா, சாம்பார் சாதமா நினைக்கும்போது, குங்குமம் கூட வாங்கிக்கல, சாம்பார் சாதத்த பிடிச்சீங்க பாருங்க.
பிரசாதம் ஏன் வைக்கிறோம்? சக்கரை சாதம், பொங்கல்.
அதுதான் மனுஷன்.
ஏன் கேக்குறீங்க ஜித்து?
நீ <laughs>
அந்த ஸ்மெல் இல்ல, சாம்பார் சாதம் ஸ்மெல்லு எனக்கு அப்படியே மூக்க தொலைச்சுது. குங்குமத்தை தூக்கி போட்டு சாப்பிட்டுட்டேன் நான்.
ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு லெசன் இருக்கு. சோ என்ன?
அப்புறம் தான் அதை உணர்ந்தேன் நான்.
ஓகே.
தெய்வத்தோட சாம்பார் சாதம் அப்புறம் கூட சாப்பிட்டுருக்கலாம், குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுட்டா சாப்பிட்டுருக்கணும்ல நானு அப்படின்றத அந்த அம்மா வந்து எனக்கு உணர்த்துனாங்க பாருங்க.
ம். ஓகே. நல்ல விஷயம். இப்போ வந்து வழிபாடுல எப்படி வழிபாடுறீங்க மேம்? இப்போ ஒரு சில பேத்துக்கு எனக்கு எப்படி சாமி கும்பிடணும்னு தெரியல. எப்படி எந்த நேரத்துல சாமி கும்பிடணும்னு தெரியல. இந்த கிழமையில சாமி கும்பிடணும்னு தெரியல. இந்த மாதிரியான குழப்பம் இருக்கு. நீங்க எப்படி ஃபாலோ பண்றீங்க உங்களோட வழிபாடு?
இல்ல, நம்ம காலையில எழுந்திரிக்கிறோம், பிரம்ம முகூர்த்தத்துல கும்பிடுன்னு சொல்றாங்க. எனக்கு அது ஒரு ஒரு நாள் முடியுது, ஒரு ஒரு நாள் முடியறது இல்ல. காலையில எழுந்திரிச்சா ஒரு குளிச்சோமா, விளக்கை ஏத்தணுமா, ஒரு ஊதுபத்தி ஏத்தணுமா, கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து நான் பேசுவேன். எனக்கு இன்னைக்கு என்ன, இன்னைக்கு பொழுது நல்லதா இருக்கணும், இன்னைக்கு செய்யற வேலைகள் நல்லா இருக்கணும், சக்சஸ் ஆகணும், எனக்கு நான் எதிர்பார்க்குற இடது எல்லாமே எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு போய் நான் என் வேலையை பார்ப்பேன். இவ்வளோதான் விஷயம். உட்காந்துட்டு 1.5 மணி நேரம் 2.5 மணி நேரம்லாம் நான் பூஜை பண்ணுறது இல்லை.
ம், ம்.
ஆமாம், நான் சாமி கும்பிடுவேன், எல்லாரையும் கும்பிடுவேன், எல்லாரையும் எனக்கு பிடிக்கும், எல்லா தெய்வத்து வழிபாடுகளையும் பிடிக்கும். நீங்கள் இதெல்லாம் நம்ப மாட்டீங்க. நான் ரொம்ப இதோ இதுனா கூட நான் சர்ச்சில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்திருக்கேன். இப்போ இது சொன்னால் யாரும் நம்புறாங்களான்னு எனக்கு தெரியாது.
ம், ம்.
எனக்கே போவேன்.
எல்லா கடவுளும் ஒண்ணுதான்.
ஆமாம், எனக்கு நான் போவேன். அதாவது ஏசப்பாவோட ப்ரேயரு அதெல்லாம் இல்லை, அவருக்கு ஆலயங்கள் இருக்குது, அவருக்கு கோவில் இருக்குது. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து அப்படியே ஏசப்பா அப்படியே பார்ப்பேன். பார்த்துட்டு நான் ஏதேதோ மனசுல என்னோட பிரச்சனைய நினைச்சிட்டு போனா, அவரை எப்படி தான் ஆணியில அடிச்சிருப்பாங்க, எப்படி தாங்கியிருப்பாரு, எவ்வளோ அழுதுருப்பாரு, ஐயோ வலிச்சிருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு ஓன்னு அவரை பார்த்து அழுதுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன் நான்.
ஆனா எனக்கு ஜீசஸ் கிரைஸ்ட் பத்தி பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் இன்னும் ரொம்ப கூஸ்பம்ப்ஸ் வரும்.
இப்படிதான்.
என்னன்னா, அவர் இறக்கும் தருவாயில மறுபடியும் உயிர் தெழுறாரு. அப்ப கூட பக்கத்துல இருக்கிறவன் இவனெல்லாம் தெரியாம தப்பு பண்றானுங்க, அவங்கள மன்னிச்சிருன்னு தான் கேட்கிறாரு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி மூமெண்ட்லாம் கேட்கும்போது கிரேட் அப்படின்ற ஒரு ஃபீல்.
இல்ல நிறைய பைபிள் படிக்கிறாங்க, நிறைய ஏசப்பா அதெல்லாம் படிக்கிறாங்க. ஆனா அவருக்கு பிடிச்ச ஒன்னே ஒண்ணுதான், ஏசப்பாவுக்கு பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா மன்னிக்கணும்.
ம்.
இப்போ நீங்க நான் நீங்களே பண்ணியிருக்கலாம், நானே கூட தப்பு பண்ணியிருக்கலாம், போய் மன்னிப்பு கேட்டுருங்கன்றாரு. ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், சாரி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு வந்து பாருங்களேன். கிறிஸ்டின்ஸ்க்கு எல்லாருக்குமே அந்த ஒரு வழி பண்ணாலே அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் நிறைய கிடைக்கும்.
ம். ம்.
அது எப்படி நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், அப்படி கிடையவே கிடையாது. அவருக்கு வந்து நீ சோறு போடுற, அது பண்ற அதெல்லாம் இல்லை. ஏசப்பாவுக்கு பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா மன்னிப்பு கேட்கறது ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துல வந்து நிப்பாராம். நீங்க மன்னிப்பு கேட்டீங்கன்னா அவர் வந்து நிப்பாராம். அப்படி ஒரு கடவுள் எல்லாருமே ஒண்ணுதாங்க. என்னை பொறுத்தவரையில எல்லா தெய்வமும் ஒண்ணுதான். ஒரு ஒரு இதுதான். கிறிஸ்டின் அது ஒரு ஜாதி, இது வந்து தர்கா வந்து அவங்க முஸ்லீம்ஸ், ஹிந்து, கிறிஸ்டின் பிரிச்சுட்டாங்க, இவ்வளவுதானே வழிய. தெய்வங்கள் எல்லாமே எனக்கு ஒண்ணுதான். இப்ப நிறைய குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா தர்காக்கு தானே கூட்டு போறாங்க.
ம். ஆமா.
காலைல 6 மணிக்கு எழுந்துச்சி கொண்டு போய் நான் என் குழந்தைய இடுப்புல வச்சுட்டு காலைல 5:30 மணிக்கே போய் உட்காந்துப்பேன். அங்கேருந்து வந்து ஓதுவாங்க, ஓதி தண்ணி தெளிப்பாங்க.
ம். ம்.
அதுக்காக போய் நம்ம தர்கா வாசல்ல குழந்தையோட தானே நிக்கிறோம்.
ம்.
அப்ப நான் ஹிந்து, நான் போக மாட்டேன்னு எப்படி சொல்றோம்? எல்லாம் இப்ப இருக்கிற காலங்கள், இப்ப இருக்கிற நிறைய பேரண்ட்ஸ் குழந்தைய தூக்கிட்டு தர்காக்கு தானே காலைல போறாங்க.
உண்மை. ஸோ நல்ல விஷயம் மேம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி. இது கொஞ்சம் சர்க்காஸ்டிக்கான ஒரு கேள்வின்னு வச்சுங்களேன். கீழ ஒரு கார் இருக்கு. அது ஃபியூலோட ஃபுல்லா ரெடியா இருக்கு. ஓகேவா? கார் உங்களுக்கு. இப்போ நீங்க போனா ஒரு கோவிலுக்கு போகலாம். எங்க வேணா போகலாம். அந்த அந்த கார் அங்க போய் விட்டுரும். உங்களுக்கு டக்குன்னு எந்த கோவிலுக்கு போவீங்க?
நான் வாராகி அம்மா தான் பார்ப்பேன்.
எந்த எந்த கோவில்? அப்படியா?
போரூர்ல நான் வந்து எனக்கு வந்து இந்த பஞ்சமியில தான் போக சொல்லுவாங்க. எனக்கு அப்படிலாம் இல்லை. எனக்கு இப்போ ஏதோ மைண்ட் சரியில்லை, எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்கணும், டக்குன்னு ஒரு ஆட்டோ புக் பண்ணுவேன், இல்லை கேபை புக் பண்ணுவேன். நான் பாட்டு போயிடுவேன். யாரையும் கூப்பிட மாட்டேன். யாரையும் கூப்பிட்டு அவங்க வரலைன்னு சொன்னால் அது ஒரு எனக்கு நெகட்டிவ் ஆகிடும். அதனால் எனக்கு எப்போ தோணுதோ நான் டக்குன்னு எடுத்து ஒரு சுடிதாரை மாட்டுவேன், வண்டி புக் பண்ணுவேன், போயிடுவேன். போயிட்டு அந்த அம்மாட்ட கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காருவேன். உட்காந்து அந்த அம்மாவை பார்த்துட்டு அந்த ஸ்லோகமெல்லாம் சொல்லிவிட்டு, அந்த கோவில் பூசாரி வந்து அவர் ஐயர் இல்லை, பட் அவர் எனக்கு நிறைய விஷயம் சொல்லிக் கொடுப்பாரு. இப்படி பண்ணணும், அப்படி சாப்பிடணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு. அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்படியே உட்காந்து பார்த்துட்டு வருவேன். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஒரு நாள் எனக்கு ஒரு கிஃப்டாக ஒருத்தவங்க ஒரு புடவை கொடுத்தாங்க, ஒரு காட்டன் சாரீ கிஃப்டாக கொடுத்தாங்க. அந்த சாரீ எனக்கு பிடிக்கல, அப்படி ஒன்றும் கலர் நல்லா இல்லை. நான் என்ன பண்ணேன், இதை கொண்டு போய் வாராகி அம்மனுக்கு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு பயில்
நீங்க பாருங்க, புடிக்காத சேலைய வாராகி அம்மனுக்கு குடுத்துருக்கீங்க பாருங்க.
இப்படிலாம் இருக்கேன் பாருங்க. கொண்டு போய் அந்த அண்ணங்கிட்ட அந்த புடவைய கொடுத்தேன். அண்ணன் இந்த அம்மாவுக்கு இந்த புடவையை சாத்திருக்கேன். தூக்கி எறிஞ்சார் அந்த புடவைய, தூக்கி போட்டாரு.
ம்.
ஏன்னா அப்படின்னா, அது அந்த அம்மாவுக்கு கட்டுற புடவையா அது? பாரு, 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு என்ன மாதிரி வந்து பட்டு சாரி வாங்கி கட்டிட்டு இருக்கேன், நீ என்னது இதெல்லாம் வாங்கி கொடுக்குற, எடுத்துருப்பா அப்படின்ட்டாரு.
ம். ம்.
எனக்கு அப்படியே ஒரு மாதிரி அழுதுட்டேன். ஏதோ அந்த அம்மா என்ன திட்டின மாதிரி, எவ்வளோ கொடுத்தது எதுக்கு நீ என்கிட்ட கொண்டு வரேன்னு சொன்ன மாதிரி.
அது நீ வாங்கிட்டு வந்தா கூட பரவாயில்ல. ஃப்ரீயா குடுத்தது. அதுவும் உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு கொண்டு வந்து குடுத்துருக்க நீ.
உடனே 2 நாள்ல என்ன பண்ணேன், ஒரு அழகான ஒரு ரெட்டு கலர்ல கிரீன் போட்ட மாதிரி ஒரு பார்டர் வச்ச மாதிரி ஒரு பட்டு சாரி. அது வந்து ஒரு 1700 1800. அப்புறம் வடபழனியில் போயிட்டு ஒரு பெரிய ஆரம் எங்கள் அம்மாவுக்கு ஃபுல்லாக கல் ஸ்டோன் வச்ச மாதிரி கம்பலும் இந்த பெரிய இதுவும் அப்படியே கிஃப்டாக எடுத்துகிட்டு போய் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தேன். மன்னிச்சிருமா
நீங்க அந்த சாரி குடுத்த மொமெண்ட்டே நான் இதோட தான் கனெக்ட் பண்றேன். நீங்க இது குடுக்குறதுக்காக தான் உங்களுக்கு அப்படி ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்ட்டு.
அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்னடா ஏன் தூக்கி எறிஞ்சாங்கன்ட்டு. அப்போ இதெல்லாம் தப்பு.
ஃப்ரீயா கிடைச்சதே அப்ப அதனால தான் நினைக்கிறேன். ஏன் ஃப்ரீயா குடுத்தது உங்களுக்கு புடிச்ச மாரி குடுத்திருந்திருக்கலாம்ல. ஏன் உங்களுக்கு புடிக்காத மாரி குடுக்கணும்?
அப்புறம் தான் யோசனை, ஐயோன்ட்டு. அப்புறமா வந்து கிஃப்டா அதெல்லாம் வாங்கிட்டு போய் தட்டில் வச்சு அம்மாட்ட கொடுத்தேன். இந்த மாதிரி இது பண்ணோம், நீ என்னமோ அதை கொண்டாந்து கொடுக்குற அப்படின்னு திட்டினா, மன்னிச்சிருங்க நான் தெரியாமல் கொடுத்துட்டேன். அதுலேருந்து அந்த அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணுவார், இந்த மாதிரி நெய் வாங்கணும், ஏலக்காய் இல்லை, இந்த மாதிரி ஒரு 9 ஆஷாட நவராத்திரின்னு ஒன்று வரும், அது வந்துடுச்சு, உன்னால் முடிஞ்ச வளையல் கொடு, ஏதோ எனக்கு ஜாக்கெட் கேட்டார், ஓகேன்னு சொல்லிட்டு.
ம். <clears throat>
என்னால் முடியல கடைக்கு போக முடியலன்னா அவருக்கு நான் ஜிபே பண்ணி விட்ருவேன், பைசா கொடுத்துருவேன், அவர் வாங்கிடுவார்.
ம்.
அதனால அந்த அம்மாவை நான் அப்படியே பிடிச்சி வச்சிட்ருக்கேன்.
நல்ல விஷயம் மேம். இப்ப நம்மகிட்ட காசு இருக்கு. நம்ம போய் செய்றோம். ஆனா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நெறைய பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. அவங்களே கஷ்டம்னு சொல்லி தான் அம்மாட்ட வருவாங்க. அவங்ககிட்ட போய் எனக்கு இது வாங்கி குடு, அது வாங்கி குடுன்னு சொல்லும்போது சில பேரால முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது நான் பண்ணணும், எங்க அம்மாவுக்கு பண்ணணும்னு நினைக்கணும்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணலாம்?
எதுவுமே பண்ண வேண்டாம். அழகாக ஒரு கற்பூரம் வாங்கி அந்த அம்மாவுக்கு ஏற்றிட்டு, அந்த அம்மாட்ட அழகாக காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த அம்மாட்ட பேசலாம். ஒரு ஃபோட்டோ வாங்கிக்கலாம்ல, எல்லாருக்குமே முடியும்.
ம். ம்.
சின்னதாக ஒரு varahi amman ஃபோட்டோ, என்ன ஒரு 70 ரூபாய் 80 ரூபாயிலலாம் கிடைக்குது ஃபோட்டோ.
<clears throat>
அழகாக வாங்கி வச்சா அந்த அம்மாவை பார்த்தாலே போதும், ஐஸ்வர்யம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
பிரச்சனையை தீர்க்கிறவ தான் வாராகி அம்மா. எனக்கு இவ்வளோ கூட அவ்வளோ கூட என்கிட்ட அன்றைக்கி அந்த அம்மா தூக்கி எறிஞ்சாங்க. அன்றைக்கி கரெக்டாக 2 நாளில் எனக்கு ஒரு பணம் வந்துச்சு. உடனே போய் வாங்கிட்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுத்தேன். இன்றைக்கி வரைக்கும் நான் அந்த அம்மாவை பார்க்கணும், அடிக்கடி நான் போய்கிட்டே இருக்கணும், அப்படி ஒரு ஆசை தான் எனக்கு, வேறு எதுவுமே கிடையாது. எங்கள் அம்மாவை பார்த்துட்டே இருக்கணும், எங்கள் அம்மா எனக்கு கூடவே இருக்கணுன்றது தான். நான் எப்போ போனாலும் சொல்லுவேன், நான் ஏதாவது ஒன்று தப்பாக நடந்திருந்தாலும் தப்பாக யார்ட்டா பேசியிருந்தா மன்னிச்சிருமா, நீ என் கூடவே இருக்கணுமா, என் குழந்தைங்கள நீ தாம்மா பார்த்துக்கணும்னு சொல்லி என் பசங்களே அந்த அம்மாட்ட ஒப்படைச்சிட்டேன். அவங்க பார்த்துப்பாங்க.
சந்தோஷம். இந்த தருணத்துல நம்ம VARAHITV நேயர்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
Varahi Amman கும்பிடுறதுன்றதே ஒரு பெரிய பிராப்தம். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கிறது இல்ல.
உண்மை.
வாராகி அம்மனை கும்பிடுறதுக்கே அந்த அம்மாவோட பர்மிஷன் வேணும். நீ என்னை தேடி வா, எனக்கு சின்ன ஒரு கற்பூரமாவது ஏற்று, நான் உனக்கு வரேன், நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு அந்த அம்மா ஒரு வாக்கு கொடுக்கறதுக்குன்றதே ஒரு பிராப்தம் வேணும். இப்போ நான் வந்து எப்படி எனக்கு சும்மா இருந்தேன், என்னை யாரோ ஒருத்தவங்க மதுரைக்கு, வாராகின்னா யாருன்னு எனக்கும் தெரியாதுல்ல. நான் மதுரைக்கு போனேன், அந்த அம்மா பார்த்தேன். அதுக்கப்புறம் போரூரில் தேடி கண்டுபிடிச்சி அப்போ என்னை அந்த அம்மா கூப்பிட்டாங்க, நீ வா, நான் இருக்கேன், நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு கூப்பிட்டதுனால நான் போனேன். அந்த மாதிரி வாராகி அம்மனை வந்து கொஞ்சம் பேசிட்டீங்கனாலே அப்படியே குழந்தை அந்த அம்மா, ஐயோ நான் பார்த்துக்கிறேன்டி, நான் இருக்கேன்டி, ஏன்டி கவலைப்படுற அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்கும். எல்லாருமே கும்பிடலாம் வாராகி அம்மனை, யாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அந்த அம்மா எல்லாருக்குமே பொது. அது ஒன்றும் பயங்கரம் கேங்கரெல்லாம் கிடையாது. அம்மா ஒரு குழந்தை, நீங்கள் பேசினா அந்த அம்மா திருப்பி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு தெய்வம் தான் varahi amman. எல்லாருமே கும்பிடலாம். சும்மா ஒரு ஊதுபத்தி ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சு கூப்பிட்டாலே, நான் உனக்கு அம்மா, நான் உனக்கு ஒரு பட்டு சாரி வாங்கி கொடுக்கணுமான்னு நீங்கள் கேட்டாலே அந்த அம்மா பணம் கொடுத்துட்றாங்க. இப்போ நான் கேட்டேன், தூக்கி எறிஞ்சாங்க.
ம். <laughs>
எப்படிம்மா நான் வாங்கி உனக்கு கொடுக்க போறேன்னு யோசனை பண்ணேன். 2 நாள் பைசா வந்தது. எதை பத்தி யோசனை பண்ணல, நேராக போனேன், போய் அந்த புடவை வாங்கிட்டு போய் எனக்கு மைண்ட் என்ன தோணுச்சோ அதை செஞ்சிருவேன் நான்.
ஆனா எனக்கு உங்கள நினைச்சா ஒரு ஆச்சரியமா இருக்கு மேம். ஃப்ரீயா வந்த சாரிய அம்மாவுக்கு போய் சாத்தணுன்ற எப்படி உங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்ததுன்னு தெரியல.
இல்லை, அது தோணலை எனக்கு. இந்த புடவை நம்ம ஒன்றும் கட்டல, அப்படியே பேக்கிங்கோட இருக்கு, சரி இது அம்மாட்டையாவது கொடுப்போம் அப்படின்ற மைண்ட் செட்டோட போயிட்டேன்.
போயிட்டேன். புது சாரி தானே அப்படின்னு.
புது சாரி பேக்கிங்கோட இருந்தது தான், நான் பிரிக்கவே இல்லை. ஆனால் அந்த அம்மா அந்த மாதிரி நீ காசு கொடுத்து வாங்கி கொடுறி, யாரும் உனக்கு கொடுத்ததை கொடுத்து எனக்கு ஏண்டி கொடுக்குறேன்ற மாதிரி கேட்டாங்க.
<laughs> என்ன இருந்தாலும் அம்மா தானே. நம்ம அவங்களோட பசங்க தானே.
ஆமா, நம்ம அம்மா தானே அப்படின்னு. ஆனா அது உணர்த்தினதுனால நான் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். ஆனா உண்மையா கேட்டவுன்னு கொடுக்குற வாராகி அம்மா தான். நீங்க இன்னைக்கு கேட்டு பாருங்க, நாளைக்கு கிடைக்கலன்னா என் பேரே நான் மாத்திப்பேன். ஒண்ணுமே வேணாம், கற்பூரம் ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி எனக்கு கேட்டாலே இப்போ இந்த மாதிரி எனக்கு இருக்கேம்மா, நீ தான் என் கூட இருக்கணும், நீ என்னை காப்பாத்து. இந்த 2-3 வார்த்தைக்கே அந்த அம்மா அப்படியே மயங்கி நிற்பாங்க. அப்படி ஒரு அழகி மகாராணி. நாங்கள் Varahi Amman போரூரில் பார்க்க, அதாவது ஓடமா நகர், நான் இப்போ போகிறது வந்து போரூரில் ஓடமா நகர் Varahi Amman.
ம். ஓடமா நகர். ஆ.
ஆமாம், ஓடமா நகரில் Varahi Amman. அந்த அம்மா அப்படி அப்படியே மகாராணி மாதிரி இருப்பாங்க, அப்படி உட்காந்துருப்பாங்க. நான் இருக்கேன் அப்படியே கம்பீரமாக, சின்ன விக்கிரகம், ஆனால் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நான் இருக்கேன்ற மாதிரி உட்காந்துருப்பாங்க. எனக்கு அதை சும்மா பார்க்கறதுக்காவது போவேன்.
<laughs>
பார்த்துட்டு எப்படி அலங்காரம், கிரீடா, அந்த இதெல்லாம் ரொம்ப அழகா அழகு பயங்கரமாக பண்ணுவார் அலங்காரம். அதை சும்மாவது பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு அந்த அம்மாவுக்கு அந்த மூக்குத்தி, அந்த கம்பல், அந்த அந்த கழுத்தில் ஆரம் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே இதில் நம்ம என்ன வாங்கி கொடுக்கணும் அடுத்தது அப்படின்ற மாதிரி தோணி பார்த்துட்டு வந்துடுவேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு கொஞ்ச நாள் ஆசை, இந்த கிரீடம் ஒன்று வாங்கி கொடுக்கணும் அம்மாவுக்கு. கல் வச்ச மாதிரி கிரீடம் அப்படி அழகாக இருக்கும், அது ஒன்று வாங்கி கொடுக்கணுன்ட்டு. எப்போ அதுக்கு அந்த அம்மா உத்தரவு கொடுக்குறாங்கன்னு தெரியல.
கண்டிப்பா குடுப்பாங்க. கிரீடம் வாங்கி குடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் எங்களோட இன்டர்வியூல நீங்க வந்து வாங்கி குடுத்துட்டேன்னு சொல்லணும் மேம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நடக்கும். அண்ட் உங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் சொன்னதுக்கு. தொடர்ந்து சந்திப்போம். வாராகியின் புகழ் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். நன்றி.
எல்லாருக்கும். Thank you, thank you.